பத்தி பேசுவதற்காக வந்திருக்காங்க. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது பண்ணா மகிழ்ச்சியா வாழ்றதுக்காக தானே இந்த வாழ்க்கையை. இந்த புத்தக திருவிழாக்கள்லாம் ஏமா நான் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு. மகிழ்ச்சி, நீ, நான், நாம் எல்லாம் மகிழ பிறந்தவர்கள், நிலவின் ஒளியை குடிக்க பிறந்தவர்கள், நீலவான்வெளியை இழுக்க பிறந்தவர்கள், மரிக்கும் வரைக்கும் மகிழ பிறந்தவர்கள். ஏன் தெரியுமா? ஒரு ஆணின் பெண்ணின் மகிழ்ச்சியில் பிறந்தவர்கள். மகிழ்ச்சியிலேயே அலைகள் கொண்டு ஜலரந்தம் பாடுமா கடல், இடிகள் கொண்டு தம்பட்டம் தட்டுமா வானம், வீட்டிற்கு திரும்பி வருமா வெளியூர் சென்ற காற்று, உதிர்ந்து உதிர்ந்து இலைகள் உதிர்ந்து நலிந்து நலிந்து வெயிலில் நலிந்து அளந்து அளந்து கொழுந்து எழுந்து சித்திரை மாதம் தாவர வர்க்கம் முத்திரை காட்டி முகிழ்ப்பதெல்லாம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வைரமுத்தையா கைதட்டின 4 பேருக்கு மட்டும் மகிழ்ச்சி நிலைக்காக இருக்கட்டும். தட்டலாம், தப்பு கிடையாது. இந்த மனித வாழ்க்கையை எதுக்கு தெரியுமா இப்படி சிரிச்சு? இப்ப நம்ம ஒரு பிசினஸ் தொடங்குறோம், 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் போட்டு ஒரு பிசினஸ் தொடங்குறோம், கரெக்டா? இந்த பிசினஸ் எப்ப சக்சஸ் சொல்லுவோம்? அது ஒரு 1 லட்சம் ரூபாய் முடிஞ்சா சக்சஸ். பிறக்கும் போது ஒரு குழந்தை அவ்வளவு சிரிச்சுக்கிட்டே பிறக்கும் சார். அதை சிரிக்க வைக்கிறதுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம். ஒரு கிளுகிழுப்பு எடுத்து போய் இப்படியே ஆட்டினீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்குமா? அதே கிளுகிழுப்பு எடுத்துட்டு போய் ஒரு 80 வயசு தாத்தா முன்னாடி இப்படியே ஆட்டுங்க, டப்புன்னு அடிப்பாரு. ஏண்டா என்னை பார்த்தா எப்படா தெரியுது? 80 வயசுக்கு முன்னாடி அதே கிளுகிழுப்புக்கு சிரிச்சவர் தானே அவர், சிரிச்சவர் தானே அவர். நாளாக நாளாக என்ன பண்றோம், நான் எவ்வளவு பெரிய பதவியில இருக்கேன் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு ஆணவம் வர வர என்னப்பா ஆகுதுன்னா மனிதன் சிரிப்பையே தொலைச்சிடுவாங்க. வாழ்க்கையை சிரிப்போடு தொடங்கி துக்கத்தோட முடிச்சோம்னா நம்ம வாழ்க்கைன்ற வியாபாரம் நஷ்டமான வியாபாரம் ஆயிடுமே. உலகத்திலேயே இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது? புத்தர் கிட்ட போய் ஒரு அம்மா சொல்றாங்க, கடைசி இந்த கதையோட புத்தர் கதையை முடிச்சிருவோம். ஒரு அம்மா போய் கேட்டாங்க, ஐயா என்னுடைய மகன் இறந்துட்டான், அவனை உங்களால பிழைக்க வச்சு கொடுக்க முடியுமா, மீண்டும் உயிர் வர வைக்க முடியுமான்னு. புத்தர் சொன்னாரு, எல்லாரும் கேட்ட கதை, எந்த வீட்டுல மரணமே நிகழலையோ அந்த வீட்டுல ஒரு கடுகு வாங்கிட்டு வர சொன்னாரு. இந்த அம்மா ஒவ்வொரு வீடா போய் கேட்கிறாங்க, எல்லார் வீட்லயும் ஏதோ ஒரு கஷ்டமும், எல்லார் வீட்லயும் ஒரு துக்கமும், எல்லார் வீட்லயும் ஒரு இழப்பும், எல்லோர் வீடுகளிலும் ஒரு மரணமும் நிகழ்ந்துட்டே தான் இருந்தது. நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நம்ம வீட்டுல மட்டும் கஷ்டம் இல்ல, நம்ம வீட்டுல மட்டும் துக்கம் அல்ல, நம்ம வீட்டுல மட்டும் மரணம் அல்ல, எல்லாருடைய வீடுகளிலும் இது நடக்கத்தான் செய்கிறதுன்ற அந்த துக்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் மனம் பக்குவம் அடைகிறது. Happiness is the by product of acceptance. நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறப்ப அக்செப்ட் பண்ணிட்டோம்னா சந்தோஷம் ஆயிடுவோம் sir. Sorrow is the by product of rejection. இப்ப நீங்க காலையில கார் எடுக்கிறீங்க, லெப்ட் ஹேண்ட் சைடுல ஒருத்தன் வந்து உங்க மிரரை தட்டிட்டு போயிடலாம், கோவம் வருமா வராதா? பயங்கரமா கோவம். அறிவு கடை ஏன் ரோட்ல திட்டுவோமா? சில பேர் சார் கார் ஓட்டுறப்பதான் அழகான செந்தமிழ் பூரா அவன் வாயிலிருந்து வரும். பின்னாடி இருக்கிற சொந்தக்காரங்களாம் ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, இவனாடா இப்படி பேசுறது அப்படின்னு.
இப்ப நீங்க காலையில இன்னைக்கு ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டு போறேன். நீங்க காரை எடுக்கும் போதே இன்னைக்கு ஒரு 10 பேர் நம்மளை அடிப்பாப்பா, 10 பேர் நம்ம காரை உடப்பாப்பா, ஒரு நம்பிக்கையோட எடுக்கல. 4 பேர் தான் இடிச்சுட்டு போயிருக்காங்கன்னா 6 லாபம். சாயந்தரம் தூங்கும் போது 6 லாபம்ப்பா. இன்னைக்கு என் வீட்டுக்காரி என்கிட்ட ஒரு 15 வாட்டி என்னை திட்டுவா, ஒரு 30 வாட்டி என்னை குறை சொல்லுவா. ஏதாவது ஒரு வகையில நம்ம அவங்ககிட்ட திட்டு வாங்கணும்ன்ற ஒரு மனப்பான்மையோட இருக்க 25 வாட்டி தான் திட்டு வாங்கிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், 5 லாபம். நீங்க தூங்க போறப்ப சொல்லலாம், நீ 5 மிஸ் பண்ணிட்ட தெரியுமா அப்படின்னா. அப்ப அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்ப தெரியுமா நம்ம கஷ்டம் வருது? ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த மனித வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும் போது நம்ம கஷ்டமா இருக்கும். ஒரு கோயிலுக்கு போறோம், 1.5 மணி நேரம் நிக்க வைக்கிறாங்கன்னா கஷ்டமா இருக்குல்ல கியூல. ஆனா நீங்க போகும்போதே இன்னைக்கு எப்படியும் கியூல 2.5 மணி நேரம் நிப்போன்னு ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுங்க. படம் பார்த்த மாதிரி ஆயிடும், கியூல நின்ன மாதிரி ஆயிடும். அக்செப்ட் பண்ணிக்கிறோம்ல, கரெக்டா? ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கும் போது ஹாப்பினஸ் வந்துடும் சார். ஒரு விஷயத்தை ரிஜெக்ட் பண்ணும்போது அந்த கஷ்டம் இருந்துட்டே இருக்கும். அதுக்கு ஆனா அழகா சொன்னாங்க. புத்தர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டுக்காரு, சாமி எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, உலக அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணாரு, அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணாரு. எங்க இதுல நிறைய சம்பிரதாயம்லாம் சொன்னாங்க, நான் எல்லாம் பண்ணிட்டேன், ஆனாலும் அவர் சொர்க்கத்துக்கு போவாரான்னு எனக்கு தெரியல. நீங்க நிறைய பூஜை எல்லாம் சொல்றீங்கன்றாங்க. அவருக்கு என்ன நடந்தா என்ன? ஐயா நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நல்லா. இங்க நம்ம ஒருத்தர் புத்தரை பத்தி பேசினா என்ன, சித்தரை பத்தி பேசினா என்ன, நம்ம நம்ம போய் சேர எடுத்துருவோம் அப்படின்றாரு. அவர் போய் கேட்டாரு, ஏன் சாமி நீங்க எங்க அப்பா போயிட்டு போய் சேர்ந்துட்டாரு, நீங்க நிறைய பூஜை எல்லாம் செய்யறதா சொல்றாங்க, எங்க அப்பா சொர்க்கத்துக்கு போனாரா இல்லையான்னு தெரியல, நீங்க நிறைய பூஜை செய்றீங்களாமே, செஞ்சு எங்க அப்பாவை சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டாரு. இப்ப புத்தர் சொன்னாரு, நாளைக்கு நீ வரும்போது 2 சட்டி, 2 வெண்ணெய் கட்டி, 2 கல்லு, ஒரு குச்சி எல்லாம் எடுத்து வந்துட்டாரு. இந்த பூஜை பொருள் மாதிரி அவன் எழுதி வச்சுக்கிட்டான். மறுநாள் வந்து புத்தருக்கு சாமி எல்லாம் கொண்டு வந்துட்டேன். இப்ப அவர் சொன்னாரு, அந்த வெண்ணெய் கட்டி எடுத்து பானையில போடு, கல்லை எடுத்து பானையில போடு, எல்லாத்தையும் தூக்கி தண்ணியில போடு. அவன் அப்படியே செஞ்சான். இப்போ ஒரு குச்சி எடுத்து அதை உடனே பானையை உடனே பானையை உடைச்சான். வெண்ணெய் மிதந்துச்சு, கல்லு கீழே போச்சு. இப்ப இவர் சொன்னாரு, நான் சொல்ற மந்திரத்தை அப்படியே சொல்லு, வெண்ணையே கீழே போ, கல்லே மேல வா, வெண்ணையே கீழே போ, கல்லே. அவன் சொன்னா, எப்படிங்க அது நடக்கும், வெண்ணெய் எப்படிங்க உள்ளார போகும், கல் எப்படிங்க மேல வரும், நடக்காதீங்க அப்படின்னா. அவர் சொன்னாரு, வெண்ணெய் உள்ள போகாது, கல்லு மேல வராதுன்னு தெரிஞ்ச உனக்கு அயோக்கியத்தனம் மட்டும் பண்ண உங்க அப்பா சொர்க்கத்துக்கு போக மாட்டாருன்னு தெரிய வேணாமா?
இந்த பப்ளிஷருடைய வார்த்தையிலேயே சொல்லணும்னா இன்னொரு 2-3 விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். பப்ளிஷருடைய வார்த்தையிலேயே சொல்லணும்னா, இரண்டாம் பதிப்பு இல்லை என்று தெரிந்தும், இரண்டாம் பதிப்பு இல்லை, ஒரே ஒரு வாழ்க்கை தானே, இரண்டாம் பதிப்பு இல்லை என்று தெரிந்தும் எத்தனை தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டே இருக்கும். மகாபாரதத்துல ஒரு அருமையான காட்சி வரும். யக்ஷன் ஒரு அரக்கன் தர்மன்ட்ட கேட்பாரு, எப்ப இந்த உலகத்துல ஆச்சரியமான விஷயம் எதுப்பான்னு. ஆச்சரியம் எதுப்பான்? தர்மனுடைய பதில் என்ன தெரியுமா? தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதன் இறப்பதை பார்த்த பின்பும் தான் மட்டும் நிலையானவன் என்று மனிதன் நினைக்கிறானே, அதுதான் இந்த உலகத்தில் ஆச்சரியம். நம்ம தான் நிலையானவர்கள் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம்ல. ஒரு பெரிய பணக்காரர் நடந்து வந்தார், மழை பெஞ்சிச்சு. பக்கத்துல இருக்கிற வீட்டுல கேட்டாரு, என்ன மழை பெய்யுது, அந்த செருப்பை இங்க போட்டுக்கிட்டுமான்னு. நல்லா போட்டுக்கங்க ஐயா, உங்களுடைய செருப்பு எங்க வீட்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை, செருப்பை இங்க போட்டுக்கங்க. பணக்காரர் ஒரு நாள் செத்து போனார். அவருடைய அந்த பிரேதத்தை எடுத்துட்டு வர்றாங்க. அதே மாதிரி மழை பெஞ்சிச்சு, அதே வீடு. இப்ப அதை தூக்கிட்டு வந்தவங்க கேட்டாங்க, இந்த மழை பெய்யுது, இந்த பிரேதத்தை நீ வச்சுக்கிட்டுமா? யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல வைப்பீங்க? என்ன முதல்ல அப்படின்னா, ஒரு செருப்புக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட இந்த மனித உடலுக்கு இல்லை. நம்ம என்ன நினைச்சிடறோம், இந்த வாழ்க்கையில் வெறும் பொருளை சேர்ப்பது மட்டும்தான் இந்த வாழ்க்கையினுடைய பொருளான வள்ளுவர் தான் சொன்னார். கிடையாதுப்பா, பொருள் அல்லவரை பொருள் என்று செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். வெறும் பொருள் சேர்ப்பது மட்டும் இந்த வாழ்க்கை அல்ல. ஈதல், இசைப்பட வாழ்தல், இவை தவிர ஊதியம் இல்லை உயிருக்கு. சொன்னா, நான் காஞ்சிபுரத்துல 5 கிரவுண்ட் வாங்கி போட்டேன், சென்னையில 6 கிரவுண்ட் வாங்கியிருக்கேன், மதுரையில 3 கிரவுண்ட் வாங்கி போட்டிருக்கேன். இந்த கிரவுண்ட் வாங்கி போட்டிருக்கேன். மண்ணு சொல்லிச்சு, இவன் என்ன வாங்கி போடுறானா, இவன் என்ன வாங்கி போடுறானா, இவங்க தாத்தாவை நான் தான் வாங்கி போட்டேன், இவங்க தாத்தாவோட அப்பாவை நான் தான் வாங்கி போட்டேன், இவங்க அப்பனை நான் தான் வாங்கி போட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் இவனையே நான் தான் வாங்கி போட போறேன். இவன் என்ன வாங்கி, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. நான் இந்த புத்தர் கடைசியா இந்த விஷயத்தை சொல்லி முடிச்சிருக்கேன். நான் நேரம் ஆயிடுச்சு, அடுத்த நண்பர்கள் வந்துட்டாங்க. வந்துட்டா பேசலாமா சார்? பேசலாமா? அப்படி எவ்வளவு நேரம் பேசலாம்? வந்துட்டு இருக்காங்களா? ஏன்னா நான் சார் கிட்ட அப்பதே கேட்டேன், ஏன் சார் நான் எவ்வளவு நேரம் பேசணும்னு கலெக்டர் சார் வந்தோடனே அவர் சொன்னார், நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்க 7 மணிக்கு அடுத்த பேச்சாளரை கூட்டு வந்துருவோம், அதனால நீங்க அதை முடிச்சிருங்க. ரொம்ப நகைச்சுவைக்காக சொன்னாலும் கூட அவ்வளவு முன்னாடி இருந்து இதை ஒருங்கிணைத்து அத்தனை பேரையும் சிரிக்க வைத்து பார்க்கக்கூடிய ஒரு தந்தை ஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அவருக்கு பெரிய கைதட்டல் தரலாம். நான் அத்தனை கருத்துக்களோடு சேர்ந்து இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது பானா, இப்படி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஐயா வந்திருக்காங்க, கோபிநாத் சார் வந்திருக்காங்க, மகிழ்ச்சியை பத்தி பேசுவதற்காக வந்திருக்காங்க. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது பானா, மகிழ்ச்சியா வாழ்றதுக்காக தானே இந்த வாழ்க்கையை. இந்த புத்தக திருவிழாக்கள்லாம் ஏன்பா நான் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு. மகிழ்ச்சி, நீ நான் நாம் எல்லாம் மகிழ பிறந்தவர்கள், நிலவின் ஒளியை குடிக்க பிறந்தவர்கள், நீலவான்வெளியை இழுக்க பிறந்தவர்கள், மரிக்கும் வரைக்கும் மகிழ பிறந்தவர்கள். ஏன் தெரியுமா?
ஒரு ஆணின் பெண்ணின் மகிழ்ச்சியில் பிறந்தவர்கள். மகிழ்ச்சியிலேயே அலைகள் கொண்டு ஜலரந்தம் பாடுமா கடல், இடிகள் கொண்டு தம்பட்டம் தட்டுமா வானம், வீட்டிற்கு திரும்பி வருமா வெளியூர் சென்ற காற்று, உதிர்ந்து உதிர்ந்து இலைகள் உதிர்ந்து நலிந்து நலிந்து வெயிலில் நலிந்து அளந்து அளந்து கொழுந்து எழுந்து சித்திரை மாதம் தாவர வர்க்கம் முத்திரை காட்டி குதிப்பதெல்லாம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வைரமுத்தையா கைதட்டின 4 பேருக்கு மட்டும் மகிழ்ச்சி நிலைக்காக இருக்கட்டும். தட்டலாம், தப்பு கிடையாது. இந்த மனித வாழ்க்கையை எதுக்கு தெரியுமா இப்படி சிரிச்சு? இப்ப நம்ம ஒரு பிசினஸ் தொடங்குறோம், 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் போட்டு ஒரு பிசினஸ் தொடங்குறோம், கரெக்டா? இந்த பிசினஸ் எப்ப சக்சஸ் சொல்லுவோம்? அது ஒரு 1 லட்சம் ரூபாய் முடிஞ்சா சக்சஸ். பிறக்கும் போது ஒரு குழந்தை அவ்வளவு சிரிச்சுக்கிட்டே பிறக்கும் சார். அதை சிரிக்க வைக்கிறதுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம். ஒரு கிளுகிழுப்பு எடுத்து போய் இப்படியே ஆட்டினீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்குமா? அதே கிளுகிழுப்பு எடுத்துட்டு போய் ஒரு 80 வயசு தாத்தா முன்னாடி இப்படியே ஆட்டுங்க, டப்புன்னு அடிப்பாரு. ஏண்டா என்னை பார்த்தா எப்படா தெரியுது? 80 வயசுக்கு முன்னாடி அதே கிளுகிழுப்புக்கு சிரிச்சவர் தானே அவரு, சிரிச்சவர் தானே அவரு. நாளாக நாளாக என்ன பண்றோம், நான் எவ்வளவு பெரிய பதவியில இருக்கேன் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு ஆணவம் வர வர என்னப்பா ஆகுதுன்னா மனிதன் சிரிப்பையே தொலைச்சிடுவாங்க. வாழ்க்கையை சிரிப்போடு தொடங்கி துக்கத்தோட முடிச்சோம்னா நம்ம வாழ்க்கைன்ற வியாபாரம் நஷ்டமான வியாபாரம் ஆயிடுமே. உலகத்திலேயே இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது பாருங்க. புத்தர் கிட்ட போய் ஒரு அம்மா சொல்றாங்க, கடைசி இந்த கதையோட புத்தர் கதையை முடிச்சிருவோம். ஒரு அம்மா போய் கேட்டாங்க, ஐயா என்னுடைய மகன் இறந்துட்டான், அவனை உங்களால பிழைக்க வச்சு கொடுக்க முடியுமா, மீண்டும் உயிர் வர வைக்க முடியுமான்னு. புத்தர் சொன்னாரு, எல்லாரும் கேட்ட கதை, எந்த வீட்டுல மரணமே நிகழலையோ அந்த வீட்டுல ஒரு கடுகு வாங்கிட்டு வர சொன்னாரு. இந்த அம்மா ஒவ்வொரு வீடா போய் கேட்கிறாங்க, எல்லார் வீட்லயும் ஏதோ ஒரு கஷ்டமும், எல்லார் வீட்லயும் ஒரு துக்கமும், எல்லார் வீட்லயும் ஒரு இழப்பும், எல்லோர் வீடுகளிலும் ஒரு மரணமும் நிகழ்ந்துட்டே தான் இருந்தது. நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நம்ம வீட்டுல மட்டும் கஷ்டம் இல்ல, நம்ம வீட்டுல மட்டும் துக்கம் அல்ல, நம்ம வீட்டுல மட்டும் மரணம் அல்ல, எல்லாருடைய வீடுகளிலும் இது நடக்கத்தான் செய்கிறதுன்ற அந்த துக்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் மனம் பக்குவம் அடைகிறது. Happiness is the by product of acceptance. நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறப்ப அக்செப்ட் பண்ணிட்டோம்னா சந்தோஷம் ஆயிடுவோம் sir. Sorrow is the by product of rejection. இப்ப நீங்க காலையில கார் எடுக்கிறீங்க, லெப்ட் ஹேண்ட் சைடுல ஒருத்தன் வந்து உங்க மிரரை தட்டிட்டு போயிடுறான். கோவம் வருமா வராதா? பயங்கரமா கோவம். அறிவு கடை ஏன் ரோட்ல திட்டுவோமா? சில பேர் சார் கார் ஓட்டுறப்பதான் அழகான செந்தமிழ் பூரா அவன் வாயிலிருந்து வரும். பின்னாடி இருக்கிற சொந்தக்காரங்களாம் ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, இவனாடா இப்படி பேசுறது அப்படின்னு. இப்ப நீங்க காலையில இன்னைக்கு ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டு போறேன். நீங்க காரை எடுக்கும் போதே இன்னைக்கு ஒரு 10 பேர் நம்மளை அடிப்பாப்பா, 10 பேர் நம்ம காரை உடப்பாப்பா, ஒரு நம்பிக்கையோட எடுக்கல. 4 பேர் தான் இடிச்சுட்டு போயிருக்காங்கன்னா 6 லாபம்.
சாயந்தரம் தூங்கும் போது 6 லாபம்ப்பா. இன்னைக்கு என் வீட்டுக்காரி என்கிட்ட ஒரு 15 வாட்டி என்னை திட்டுவா, ஒரு 30 வாட்டி என்னை குறை சொல்லுவா. ஏதாவது ஒரு வகையில நம்ம அவங்ககிட்ட திட்டு வாங்கணும்னு ஒரு மனப்பான்மையோட இருக்க 25 வாட்டி தான் திட்டு வாங்கிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், 5 லாபம். நீங்க தூங்க போறப்ப சொல்லலாம், நீ 5 மிஸ் பண்ணிட்ட தெரியுமா அப்படின்னா. அப்ப அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்ப தெரியுமா நம்ம கஷ்டம் வருது? ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த மனித வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும் போது நம்ம கஷ்டமா இருக்கு. ஒரு கோயிலுக்கு போறோம், 1.5 மணி நேரம் நிக்க வைக்கிறாங்கன்னா கஷ்டமா இருக்குல்ல கியூல. ஆனா நீங்க போகும்போதே இன்னைக்கு எப்படியும் கியூல 2.5 மணி நேரம் நிப்போன்னு ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுங்க. படம் பார்த்த மாதிரி ஆயிடும், கியூல நின்ன மாதிரி ஆயிடும். அக்செப்ட் பண்ணிக்கிறோம்ல, கரெக்டா? ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கும் போது ஹாப்பினஸ் வந்துடும் சார். ஒரு விஷயத்தை ரிஜெக்ட் பண்ணும்போது அந்த கஷ்டம் இருந்துட்டே இருக்கும். மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது பான்னு பட்டினத்தார் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. இந்த பாட்டோட முடிச்சது அடுத்த பேச்சாளர் வந்துட்டாங்க. ஒரு மட மாதும் ஒரு மட மாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி. இது வரைக்கும் நீங்க பேச்ச கேட்டீங்கன்னாலும் இந்த ஒரு பாட்டை கேட்டிருக்கேன். பட்டினத்தாருடைய மிக முக்கியமான பாடல். உலக லிட்ரேச்சர்ல இப்படி ஒரு பாட்டு கிடையாது. உடற்கூற்று வர்ணம்னு இந்த பாட்டு பேர். ஒரு மட மாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலந்து ஒழுகிய விந்து ஊரு சோனிதம் மீது கலந்து பணியிலோ பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமடர் கமடம் இதுவென்றாகி, தாமரை மாதிரி வருமா, பதுமடர் கமடம் இதுவென்றாகி பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்றே உருவமும் ஆகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்றும் நிறைந்த மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து. குழந்தை பிறந்தவன் என்ன பார்ப்பாங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க. யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மங்கைய சேனை தாரணை ஆடை மடமணி கொங்கை அமுது உண்டு. தாய்ப்பால் குடிச்சோடையும் மடமணி கொங்கை அமுது உண்டு. ஓரறிவு ஈரறிவு ஆகியே வளர்ந்து, தாய்ப்பால் குடிச்சோன்னு ஓரறிவு ஈரறிவு ஆகிருமா, ஓரறிவு ஈரறிவு ஆகிய வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாக உவந்து முகத்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து வாயிரு போயென நாமம் விளம்பி உரைமணி ஆடை அரைமணி ஆட, டவுசர் நிக்காதா, உரைமணி ஆடை அரைமணி ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவினில் இருந்து புழுதி அடைந்து தேடிய பாலரோடு கூடி நடந்து 5 வயதாகி விளையாடியே. 5 வயசு ஆயிடுமா? இந்த 5 வயசான என்னப்பா பண்ணுவாங்கன்னா ஸ்கூல்ல சேர்த்துருவோமா? உயர்ந்த ஞான குரு உபதேச முத்தமிழின் கரைகளும் கரை கண்டு வளர்கிற என்றே பலரும் விளம்ப வாழ் 16 பிரயாயம் வந்து 16 வயசு ஆயிடுமா? இந்த 16 வயசானா என்னப்பா பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல பட்னாதாருக்கு நீங்க கைதட்டலாம். 16 வயசானா என்னப்பா பண்ணுவாங்கன்னா மயிர் முடி கோதி அப்படி முடி அப்படி ஸ்டே பண்ணிப்பானா. மயிர் முடி கோதி 60 நீல வண்டவர் தந்தொடை கொண்ட புனைந்து மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து, காப்பு போட்டுப்பாங்களாம். மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து மாதகர் போதகர் கூடி வணங்க மதன சுரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு விரிவிழி கொண்டு சுழிய எரிந்து மாமையில் போல் அவள் போவது கண்டு. பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சுவானா. மாமையில் போல் அவள் போவது கண்டு மனது பொறாமல் அவள் பின்னால் சென்று மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவ மயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி, காசை கொண்டு போய் கொடுத்துருவாங்க, தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு முதலாக முதுபொருளாக தேடிய தனங்களை வம்பில் இழந்து, காசை பூரா வம்பில் இழந்து மதன வதன சொரூபம் இதுவென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து இரு கண்கள் இரண்டு வயது முதிர்ந்து செவிலில் வந்து வாயறியாது விடாது மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பொறாமல் தொண்டையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று தினமும் அலைந்து வருவதும் போவதும் ஒரு முதுகூன் மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியம் இழந்து செவிலில் வந்து கலியுகம் மீதினில் இவர் மரியாதை கண்டவர் நெஞ்சம். இவர் யார் தெரியுமாப்பா? எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தவர் தெரியுமாப்பா? எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தவர் தெரியுமாப்பான்னு நம்ம பார்த்து போல கலியுகம் மீதினில் இவர் மரியாதை கண்டவர் நெஞ்சம் சஞ்சலம் நெஞ்ச கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல்வழி சேர நடந்து தெளிவும் இன்றி உரைத்தது மாறி சிந்தையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று தினமும் அலைந்து தினமும் அலைந்து தேரினல் ஆதரவு எதுவென நொந்து மறையவன் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டம் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன சொந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி என்று கடன்முறை பேசும் என உரை நாவும் தங்கி விழுந்து, கடைசி காலத்துல நாக்கு இழுத்துக்கோ, தங்கி விழுந்து கையால் ஒளிந்து, ஏதாவது வேண்டாம் அப்படிதான் சொல்லணும், கையால் ஒளிந்து கடைவாய் கஞ்சி ஒளியிட வந்து பூதமும் நாளும் சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே, ஹார்ட் அட்டாக் வந்துருமா, நெஞ்சு தடுமா. அப்ப யாருப்பா வருவாங்கன்னா நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே உச்சடையும் சிறு குஞ்சமும் மிஞ்ச மதமும் இரண்ட வடிவம் இழந்த மாமலை போல் எம தூதர்கள் வந்து வளைகொடு வீசி உயிர் கொடு போக மைந்தன் வந்து குனிந்து நொந்து மடியில் இருந்து மனைவி புலம்ப மாயினரே இவர் காலம் என்று பழையனர் காணும் என்பர் அறிவிலார் பஞ்சு பறந்தது என்பர் பந்தர் இடுமென வந்து பறையிடை முந்தி பிணம் வேக விசாரியும் என்று ஏவும் சிலர் பணித்துமில் துஞ்சக கலபம் அணிந்து பாவமே செய்து நாறும் இந்த உடலை வரிசை கெடாமல் எடுமென ஓடி மைந்தர் வந்து குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வு இதுவென நொந்து விரையிடை மூடி அனல் கொடு போக வெந்து விழுந்து தணிந்து நாணங்கள் உருகி எலும்புகள் கருகி ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி வாழ்த்து மேலும் பட்டினத்தார் எழுதியிருப்பார். ஒரு துளி நீரில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கை ஒரு பிடி நீராக முடியக்கூடிய இந்த வாழ்க்கை எப்பப்பா அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறும்னா, நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டு நம் குடும்பத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் அறிவால் நாம் பயன்படும் போது நாம் இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய மனிதர்களாக மாறுகிறோம்.
வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இரு சாராருக்கும். வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இரு சாராருக்கும். வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இரு சாராருக்கும். வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இரு சாராருக்கும். வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இரு சாராருக்கும். வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை.
செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை. செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இருசாராருக்கும். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை. செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இருசாராருக்கும். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை. செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இருசாராருக்கும். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை. செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இருசாராருக்கும். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்வதற்கு எண்ணம் செயலின் வலிமை. செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றை எல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை இருசாராருக்கும்.